மதுரையில் பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டம் மார்ச் ஒன்றாம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தற்போது கஞ்சா நிறைந்த தமிழகமாக மாறியிருக்கிறது. ஆளும் திமுக அரசு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து வெற்றி பெற்றது. பொங்கலுக்கு இந்த ஆண்டு மூன்றாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கொடுக்கவில்லை. தேர்தல் வருவதால் இந்த ஆண்டு பணம் கொடுத்துள்ளனர். இதேபோல் தேர்தலுக்கு வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக ஒவ்வொரு தொகுதிக்கும் இருபது கோடி ரூபாய் திமுகவினருக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. பணத்தை வைத்து ஆட்சியை பிடித்துவிடலாம் என்று திமுக நம்புகிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் வழக்கில் நியாயம் கிடைக்கவில்லை. சாத்தான்குளம் இரட்டை காவல் மரண விவகாரத்தில் திமுக போட்டி போட்டு போராட்டங்களை நடத்தியது. ஆனால் திமுக ஆட்சியில் முப்பத்து மூன்று காவல் நிலைய மரணங்கள் நடைபெற்றன. அதையெல்லாம் மறைப்பதற்காக டப்பா என்ஜின் என்று திமுகவினர் போஸ்டர் ஒட்டி வருகின்றனர். மதுரையில் பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டம் நடைபெறும் தேதி மார்ச் ஒன்றாம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதை ஒரு திருவிழா போல் நடத்த உள்ளோம். இதில் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் பங்கேற்கிறார்கள் என்றும் நாட்டை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லும் வகையில் மத்திய நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு ஏராளமான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. விஜய்க்கு விதிக்கப்பட்ட வரிக்கான அபராதம் விவகாரத்தில் அவருக்கான அபராதத்தை நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. அவர் ஊழல் செய்ய மாட்டேன் என்று சொல்லி வருகிறார். இப்போதுதான் விஜய்க்கு எதிராக விசிலடிக்க தொடங்கியுள்ளது. இனி நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவரை எதிர்த்து ட்ரம்ஸ் அடிப்போம் என்றும் கூறியுள்ளார். நிகழாண்டு குடியரசு தின விழாவை ஒட்டி தமிழக அரசு சார்பில் நடைபெற்ற அணிவகுப்பில் அறநிலையத்துறை அலங்கார ஊர்தி முதல் பரிசை பெற்றுள்ளது. நிகழாண்டு குடியரசு தின விழாவில் நடைபெற்ற கலாச்சார நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்ற பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கும் அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பில் வெற்றி பெற்ற துறைகளுக்கும் பரிசு வழங்கும் விழா சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்றது. இதில் தமிழக அரசு துறைகளின் சார்பில் அரசின் திட்டங்களை விளக்கி அணிவகுத்து வந்த அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பில் அறநிலையத்துறை முதல் பரிசை பெற்றுள்ளது. இதையடுத்து அந்த துறை அமைச்சர் சேகர் பாபுவிடம் முதல் பரிசுக்கான கேடயத்தை முதலமைச்சர் மு க stalin வழங்கினார். மேலும் இரண்டாம் பரிசு பெற்ற இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறைக்கான கேடயத்தை அந்த துறை முதன்மை செயலர் சத்யபிரத சாகுவும், மூன்றாம் பரிசு பெற்ற காவல்துறைக்கான கேடயத்தை உள்துறை கூடுதல் தலைமை செயலர் தீரஜ்குமாரிடமும் முதலமைச்சர் மு க stalin வழங்கினார். தமிழகத்தில் மழலைகளுக்கான காலை சிற்றுண்டி திட்டத்தில் இருபது லட்சம் குழந்தைகள் பயனடைந்து வருகின்றனர் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். நூறு நாள் வேலை திட்ட பிரச்சனையில் தமிழக முதலமைச்சர் போராட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி துணை நிற்க வேண்டும். தமிழகம் வரும் பிரதமர் நரேந்திர மோடி திருப்பரங்குன்றம் மட்டுமல்ல அறுபடை வீடுகளுக்கும் சென்று தரிசிப்பதுடன் அங்குள்ள நிர்வாக பணிகளை அறிய வேண்டும். மேலும் பழனி திருச்செந்தூருக்கும் சென்று அவர் அங்கு செயல்படுத்திய பணிகளை பார்வையிட வேண்டும் என்றும் அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார்.
கைவினை கலைஞர்களுக்கு அதிக அளவில் விருது வழங்கிய மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டும்தான் ஆண்டுதோறும் கைவினை கலைஞர்களுக்கு அதிக விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டு வருகின்றன. கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் நேரடி விற்பனை, இணையதள விற்பனை, ஏற்றுமதி ஆகியவற்றின் மூலம் இருநூற்று முப்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு இரண்டு கோடி கலைப்பொருட்களை விற்பனை செய்து சாதனை படைத்துள்ளது தமிழகம் என்றும் கூறியுள்ளார். தமிழகத்தின் கைவினைப் பொருட்களை உலக அளவில் கொண்டு சென்று இதுவரை இருபத்தி மூன்று கைவினைப் பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற்று வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பத்து கைவினைப் பொருட்களுக்கு புவிசார் குறியீட்டு பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் தாமோ அன்பரசன் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.